இஸ்ரேல் பிரதமர் விரைவில் கைது, கவலை வெளியிட்ட அமெரிக்கா. பிரித்தானியாவுக்கு பேரிடி, 4 மாதங்களில் அதிகரித்த குடியேறியவர்களின் எண்ணிக்கை. ஈராக்கில் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டால் 15 ஆண்டுகள் சிறை. ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அமெரிக்காவால் மட்டுமே தடுக்க முடியும், palastine ஜனாதிபதி பேச்சு. உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் துபாய் வெளியிட்ட அறிவிப்பு. சீனா மியன்மாரில் அடுத்தடுத்து பூகம்பம். யமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அதிரடி, அமெரிக்க ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. வளர்ப்பு நாய் ஆட்டை கொன்றதாக கூறி சர்ச்சையில் சிக்கிய பெண் கவர்னர். உக்ரைனுக்கு அமெரிக்க இராணுவம் வழங்கிய நிதி உதவி. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் இறக்கும் முன்பே இறுதிச் சடங்குகளுக்கான திட்டமிடல். பிரித்தானியாவுக்கு பேரிடி, 4 மாதங்களில் அதிகரித்த குடியேறியவர்களின் எண்ணிக்கை. கடந்த ஆண்டுகளை விடவும் பிரித்தானியாவில் இந்த வருடம் சிறிய படகுகள் மூலம் குடியேறியவர்களின் எண்ணிக்கை பாரியளவில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 4 மாதங்களில் பிரித்தானியாவில் குடியேறியவர்களின் எண்ணிக்கை எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இந்த 4 மாதங்களில் மாத்திரம் பிரித்தானியாவுக்குள் ஆபத்தான முறையில் படகுகளின் மூலம் 7167க்கும் மேற்பட்டவர்கள் இங்கிலீஷ் கால்வாயை கடந்து குடியேறியவர்களாவர். அத்துடன் கடந்த 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இவ்வாண்டு படகு மூலம் குடியேறியவர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக முறையில் குடியேறியவர்களை ருவாண்டாவுக்கு அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். அதன்போது பிரதமர் ரிஷி சுனக் குடியேற விரும்புபவர்கள் அதிகமாக சட்டவிரோதமாகவே பிரித்தானியாவுக்கு நுழைய விரும்புகிறார்கள் என்றும் அவர்கள் ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுவார்கள் என்பது அறிந்திருப்பதால் இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அமெரிக்காவால் மட்டுமே தடுக்க முடியும், palastine ஜனாதிபதி பேச்சு. gaza வின் hamas அமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தி வரும் போர் 7 மாதங்களாக நீடித்து வருகிறது. gaza வில் hamas போராளிகளை தாக்குவதாக கூறி அப்பாவி பொதுமக்கள் மீதும் சிறு குழந்தைகளும் மீது தாக்கி 34,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். gaza வின் பெரும்பகுதியில் தாக்குதல் நடத்தி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ள இஸ்ரேல் தனது கடைசி இலக்காக தெற்கு பகுதியில் உள்ள ரஃபா நகரில் முழு அளவிலான தாக்குதலை நடத்தப்போவதாக மிரட்டி வருகிறது. ரஃபாவில் தஞ்சமடைந்துள்ள லட்சக்கணக்கான மக்கள் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பயந்து தப்பி செல்வதற்கு வேறு இடமில்லாமல் அச்சத்துடன் உள்ளனர். ரஃபா மீது தாக்குதல் நடத்தினால் உயிரிழப்பு அதிகளவில் இருக்கும் என அஞ்சப்படுகிறது.
இதற்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ளும்படி இருதரப்பையும் உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. குறிப்பாக இஸ்ரேலிய பணைய கைதிகள் சிலரை விடுவிக்கும் ஒப்பந்தம் செய்வதற்கான அழுத்தம் அதிகரித்து வருகிறது. எனவே போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் அக்கறை காட்டும்படி இரு தரப்பையும் மத்தியஸ்தம் செய்யும் கத்தார் வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அமெரிக்காவால் மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும் என palastine ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் தெரிவித்திருக்கிறார். சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்தில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்ற சிறப்பு கூட்டத்தில் மஹமூத் அப்பாஸ் பேசுகையில், ரஃபா மீதான தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலிடம் பேசும்படி அமெரிக்காவை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த குற்றத்தை இஸ்ரேல் செய்வதை அமெரிக்காவால் மட்டுமே தடுக்க முடியும். ரஃபா மீது ஒரு சிறிய தாக்குதல் நடத்தினால் கூட பலஸ்தீனிய மக்கள் gaza வை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள். அப்படி நடந்தால் palastine மக்களின் வரலாற்றில் மிகப்பெரிய பேரழிவு நடக்கும். பலஸ்தீனர்கள் ஜோர்டான் மற்றும் எகிப்துக்கு இடம்பெயர்வதில் எனக்கு உடன்பாடில்லை. மேலும் இஸ்ரேல் gaza வில் தனது இராணுவ நடவடிக்கைகளை முடித்தவுடன் palastine மக்களை மேற்கு கரையிலிருந்து வெளியேற்றி ஜோர்டானுக்குள் செல்வதற்கு கட்டாயப்படுத்த முயற்சிக்கும் என்ற கவலை இருக்கிறது என்றும் அவர் பேசியிருக்கின்றார். உக்ரைனுக்கு அமெரிக்க இராணுவம் வழங்கிய நிதி உதவி. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் நேட்டோ உறுப்பு நாடுகளான அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு மிகவும் தேவையான இராணுவ நிதி உதவிகளை வழங்கி வருகின்றன. இதேவேளை ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ரிச்சர்ட் மார்லஸ் உக்ரைன் பயணமாகி இருக்கிறார். உக்ரைனின் லிவிவ் நகருக்கு சென்ற அவர் உக்ரைன் பிரதமர் டென்னிஸ் ஹமிசாலை சந்தித்து பேசியிருக்கின்றார். செய்தியாளர்களிடம் பேசிய ரிச்சர்ட் மார்லஸ், குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்புகள், ட்ரோன்கள் மற்றும் வெடிமருந்துகள் உட்பட உக்ரைனுக்கு $100 மில்லியன் மதிப்புள்ள இராணுவ உதவி பொதியை ஆஸ்திரேலிய அரசாங்கம் வழங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு ஆஸ்திரேலியா உறுதியாக ஆதரவளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் துபாய் வெளியிட்ட அறிவிப்பு. உலகிலேயே மிகப்பெரிய விமான நிலையம் துபாயில் அமைக்கப்பட உள்ளதாக அந்த நாட்டு ஆட்சியாளர் ஷேக் முகமது தெரிவித்துள்ளார். துபாயில் தற்பொழுதுள்ள சர்வதேச விமான நிலையத்தை மறுசீரமைக்கும் நடவடிக்கைக்கான புதிய திட்டத்திற்கு இன்று அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய விமான நிலையத்தில் புதிய முனையம் ஒன்று அமைக்கப்படும் எனவும் ஷேக் முகமது தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, தற்போது துபாயில் உள்ள விமான நிலையத்தை விட புதிதாக உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது. 35 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் இந்த விமான நிலையம் கட்டப்பட உள்ளது. புதிய விமான நிலையம் தற்பொழுது உள்ள சர்வதேச விமான நிலையத்தை விட 5 மடங்கு பெரியதாக இருக்கும். இந்த விமான நிலையத்தில் 400 வாயில்கள் மற்றும் 5 ஓடுபாதைகளும் அமைய உள்ளது. சுமார் 260 மில்லியன் பயணிகளை உள்ளடக்கும் வகையில் உலகின் மிகப்பெரிய திறன் கொண்ட விமான நிலையமாக இது இருக்கும் என தெரிவித்துள்ளார். துபாய் விமான போக்குவரத்து துறை முதன்முறையாக இந்த விமான நிலையத்தில் புதிய விமான தொழில்நுட்பங்களை காண உள்ளது. மேலும் விமான நிலையத்தை சுற்றி ஒரு முழு நகரம் கட்டப்படும். இந்த புதிய விமான நிலையம் அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையம் என்று அழைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். சீனா மியன்மாரில் அடுத்தடுத்து நிலநடுக்கம்.
சீனாவின் ஜிஜாங் நகரில் நேற்றிரவு 9:25 மணியளவில் மித அளவிலான பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவாகியிருந்தது. இந்த பூகம்பம் 30 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது என தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. சீனாவின் ஆட்சி பகுதிக்குட்பட்ட திபெத்தில் சிகாட்சே என்ற இடத்திலிருந்து 146 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. இது நடந்த சில மணி நேரங்களில் அண்டை நாடான மியன்மாரில் மற்றொரு பூகம்பம் உணரப்பட்டுள்ளது. இதன்படி மியன்மாரில் நேற்றிரவு 2:15 மணியளவில் பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவாகி இருந்தது. இந்த பூகம்பம் 7 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது என தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்திருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட பொருளிழப்புகள் உள்ளிட்ட விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இஸ்ரேல் பிரதமர் விரைவில் கைது, கவலை வெளியிட்ட அமெரிக்கா. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு போர் குற்றத்தின் காரணமாக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அத்துடன் palastine உடனான போரில் அதிகமான விதிமீறல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இவ்வாறானதொரு போருக்கு அவசியமில்லை என்றும் சர்வதேச நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் hamas போரில் 34,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் மற்றும் சிறு குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை போர் நிறுத்தத்தை கோரி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் palastine ஆதரவு நாடுகளின் தீர்மானங்களை வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ரத்து செய்து வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் தனது நட்பு நாடான இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்ய சர்வதேச நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்படவிருப்பது தொடர்பில் அமெரிக்கா கவலை தெரிவித்துள்ளது. ஈராக்கில் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டால் 15 ஆண்டுகள் சிறை. ஓரின சேர்க்கைக்கு எதிரான நாடுகளில் ஒன்றாக ஈராக் திகழ்ந்து வருகிறது. இதனை எதிர்க்கும் வகையில் ஈராக் நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. எம்பிக்கள் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. இந்த நிலையில் பெரும்பான்மையினர் ஆதரவுடன் ஈராக்கில் ஓரின சேர்க்கை, விபச்சாரம் உள்ளிட்டவற்றை குற்றமாக அறிவித்து சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி ஈராக்கில் ஓரின சேர்க்கையாளர்களுக்கு 15 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபச்சாரத்துக்கு சிறை தண்டனை, திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு 3 ஆண்டுகள் சிறை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் ஈடுபடும் டாக்டர்களுக்கு தண்டனை உள்ளிட்டவை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஈராக்கில் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவோருக்கு மரண தண்டனை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் அழுத்தம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வளர்ப்பு நாய் ஆட்டை கொன்றதாக கூறி சர்ச்சையில் சிக்கிய பெண் கவர்னர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். குடியரசுக் கட்சி சார்பில் துணை ஜனாதிபதி பதவிக்கு தெற்கு டக்கோட்டா மாகாண பெண் கவர்னர் கிறிஸ்டி நோம் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கிறிஸ்டி நோம் தனது வளர்ப்பு நாய் ஆட்டை கொன்றதாக அவர் கூறியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. தனது குடும்ப பண்ணையில் கிரிக்கெட் என்று பெயரிடப்பட்ட 14 மாத நாய் கடுமையாக நடந்து கொண்டது.
அதனை எதிர்கொண்ட எவருக்கும் ஆபத்தானதாக இருந்தது. இதனால் அந்த நாயை சுட்டுக் கொன்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தனது நாயை கொன்றதைப் போலவே ஆட்டையும் கொல்ல முடிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். அந்த ஆடு வெறித்தனமாக குழந்தைகளை துரத்தி அவர்களை இடித்து தள்ளி ஆடைகளை கிழித்தது என்று தெரிவித்துள்ளார். இதற்கு கிறிஸ்டி நோமுக்கு விலங்குகள் நல அமைப்பான பீட்டா நிறுவனம் கண்டனம் தெரிவித்துள்ளது. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் இறக்கும் முன்பே இறுதிச் சடங்குகளுக்கான திட்டமிடல். பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் மரணித்தால் அவரின் இறுதிச் சடங்குகளுக்கான திட்டமிடல் புதுப்பிக்கப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மன்னரின் இறுதிச் சடங்குகளுக்கான திட்டமிடல் ஆபரேஷன் மெனை பிரிட்ஜ் என்ற கருப்பொருளின் கீழ் இந்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நியூசிலாந்து ஹெரால்டின் அறிக்கையின்படி மறைந்த ராணி இரண்டாம் எலிசபெத் 2022ஆம் ஆண்டு அடக்கம் செய்யப்பட்ட மறுநாள் முதல் மன்னர் சார்லஸின் இறுதிச் சடங்குக்கான ஏற்பாடுகள் செயல்பாட்டில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை அரச குடும்பத்தில் பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வருகிறது. எல்லோரும் நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள், ஆனால் மன்னரின் உடல்நிலை உண்மையில் பாதிக்கப்பட்டுள்ளது என அரச குடும்பத்தின் நெருங்கிய நண்பர் ஒருவர் ஹெரால்டிடம் குறிப்பிட்டுள்ளார். மூன்றாம் சார்லஸ் மன்னரின் உதவியாளர்கள் ஆபரேஷன் மெனை பிரிட்ஜ் எனப்படும் இறுதிச் சடங்குகளை விவரிக்கும் அவரது அதிகாரப்பூர்வ பணிகளை தொடர்ந்து கவனித்து வருவதாக கூறப்படுகிறது. கடந்த செப்டம்பர் 8, 2022 அன்று ராணி இரண்டாம் எலிசபெத் அடக்கம் செய்யப்பட்ட மறுநாளே பல நூறு பக்கங்கள் கொண்ட ஆவணம் உருவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மன்னரின் உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டதனை தொடர்ந்து ஆபரேஷன் மெனை பிரிட்ஜ் அடிக்கடி புதுப்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராணி இரண்டாம் எலிசபெத்தின் இறுதிச் சடங்கு ஆபரேஷன் லண்டன் பிரிட்ஜ் என்று அழைக்கப்பட்டது. பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்லஸ் கடந்த பிப்ரவரி மாதம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். இதனையடுத்து அவர் சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் இந்த வாரம் முதல் பொதுப்பணிகளில் மன்னர் ஈடுபடுவார் என கடந்த வாரம் பக்கிங்ஹாம் அரண்மனை அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.